Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அவரைக்காய் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம அவரைக்காய் கொஞ்சம் எடுத்து நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 3 வர மிளகாய் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் நம்மளுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, அது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த அவரைக்காயை எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் அதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வணங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம 3 முட்டை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அதுலேயே எண்ணெய் இருக்குது. ஸோ நம்ம எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்ற தேவையில்லை. அதுலேயே நம்ம 3 முட்டையை போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் அது மேலேயே. அப்போ தான் உப்பு வந்து அந்த முட்டைக்குள்ளே இறங்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அந்த முட்டை ஒரு நல்ல பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மொத்தமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பாதி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு இதுக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ தான் முட்டை பொரியல். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.